Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் கவிதை பக்கம். இறைநகர் மறைமணி என்பவர் எழுதிய பொன்னுலகு காட்டும் நன்னபிகள் நாதர் என்ற கவிதை இடம்பெறுகிறது. அன்புமிளிர் பண்புதனை அகிலமதில் யாம்பரவே அண்ணல் நபி அறமுணர்த்த வந்தார். அழகு மின்னுமுயர் தீன்னறியைத் தந்தார். ஒன்னலரும் உணர்ந்து நிதம் ஓடிவரும் ஓர் நெறியாய்க் கண்ணல் நபி நல்வழியைக் கண்டார். பழகு சொன்னமென மென்மொழிகள் விண்டார். அருகிருக்கும் இல்லத்தோர் அரும்பசியில் உழலுங்கால் அன்னம் நீர் உண்ணாதீர் என்றார். நேச எண்ணமதே பொன்னாகும் என்றார். பருகாதீர் நும்பீட்டில் பால்பழமும் நெய்ச்சோறும் பசித்திருப்போர் அருகிருக்க என்றார். பாசக் கசிவுடைய நெஞ்சு பெறச் சொன்னார். உழைப்பாளர் வியர்வையதும் உலருகின்ற முன்னரவர் ஊதியத்தை வழங்கிடவே சொன்னார். உண்மை நீதிநெறி உயர்வு தரும் என்றார். மழை போலும் கருணையுடை மாபரணாம் இறையவனை மனந்தன்னில் இருத்திடவே சொன்னார். நன்மை தினந்தோறும் நாடிடுக என்றார். இன்ன பிற இன்மொழிகள் இயம்பியனம் அண்ணல் நபி இக்காலம் ஏற்றுவிடில் இன்பம் ஏற்பின் மக்கள் குலம் கண்டிடுமோ துன்பம். பொன்னுலகம் தனையிந்த பூவுலகம் கண்டுவிட நன்னபிகள் நெறிமுறை நாம் செல்வோம். சீற்றும் இன்னலெல்லாம் எதிர்நின்று வெல்வோம். அடுத்த பக்கம் பண்பாடு. எஸ். முத்துமீரான் எழுதிய கிழக்கிலங்கை கிராம முஸ்லிம்களின் சொற்களும் வாழ்வியல் நிகழ்வுகளும் என்ற ஆய்வுக் கட்டுரையின் இரண்டாம் பகுதி இடம்பெறுகிறது.
கால் கழுவுற. காவின் எழுதி மாப்பிள்ளையை பெண் வீட்டிற்கு அழைத்து வந்த பின்னர் அவர் தாலி கட்ட வீட்டிற்குள் போவதற்கு முன் பெண்ணின் இளைய சகோதரன் வீட்டுப்படியில் வைத்து மாப்பிள்ளையின் கால்களை பன்னீரால் அல்லது பாலால் கழுவி விடுதலை முஸ்லிம்கள் கால் கழுவுற என்று கூறுவார்கள். காவின் சோறு. முஸ்லிம்கள் திருமணத்தில் மாப்பிள்ளை பெண் வீட்டிற்கு வந்ததும் பெண் வீட்டார் மாப்பிள்ளையை கூட்டி வந்த மாப்பிள்ளை வீட்டாருக்கு சாப்பாடு கொடுப்பது வழக்கமாகும். இதையே காவின் சோறு என்பார்கள். சில நேரம் சோற்றையாக்கி பெட்டிகளில் கட்டி வண்டிகளில் ஏற்றி மாப்பிள்ளை வீட்டிற்கு அனுப்புவார்கள்.
தாலி கற்ற பெண்ணுக்கு மாப்பிள்ளை கொண்டு வந்த தங்கம் அல்லது வெள்ளியால் செய்யப்பட்ட மாலையை அணிவித்தலையே தாலி கட்டுதல் என்பார்கள். பொதுவாக இப்பழக்கம் தமிழ் மக்களிடையே வழக்கிலுள்ள கலாசாரத்தில் இருந்து வந்ததாகவே சொல்லப்படுகின்றது. ஏனெனில் தாலி கட்டும் வழக்கம் முஸ்லிம்களிடையே இருந்து வந்ததற்கு எவ்வித ஆதாரமும் இருந்ததாக தெரியவில்லை. ஆலாத்தி. முஸ்லிம்களின் திருமணத்தில் மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் எவருடைய கெட்ட பார்வையும் ஏற்படாமல் கண்ணீர் கழிப்பதை ஆலாத்தி அடுத்தல் என்பார்கள். இதுவும் தமிழ் மக்களிடம் இருந்து பின்பற்றப்பட்ட ஒரு பழக்கமாகும். மாப்பிள்ளை பொட்டி. திருமணத்தின் போது மணமகன் பெண்ணிற்குரிய கூரை பிடவை, சட்டை, பாவாடை, சீப்பு, கண்ணாடி, மாப்பெட்டி, அத்தர் போன்றவைகளோடு மாப்பிள்ளையின் உடுபிடவைகளையும் வைத்து மாப்பிள்ளையை அழைத்து வருவோர்களால் கொண்டு வரப்படும் பெட்டியினையே மாப்பிள்ளை பெட்டி என்று கூறுவார்கள். சாத்து மாத்து. திருமணத்தில் மணப்பெண்ணுக்கு அவளுடைய பெற்றோர்களினாலும் உறவினர்களினாலும் செய்யப்படும் ஆசாரங்களை சாத்து மாத்து என்பார்கள். தாலிப்பெட்டி. பெண்ணுக்கு கட்டும் தாலியை மாப்பிள்ளையை பெண் வீட்டிற்கு கூட்டிக் கொண்டு போகும்போது மாப்பிள்ளையின் சகோதரிகள் பெட்டியில் வைத்து வெள்ளை புடவையால் கட்டி எடுத்து கொண்டு போவார்கள். இதையே தாலிப்பெட்டி என்பார்கள். பந்தக்கால் நாட்டல். முஸ்லிம்கள் திருமணத்திற்காக அவர்களின் வீடுகளில் அழகான பந்தல்களை போடுவார்கள். இப்பந்தல்களை போடுவதற்கு இவர்கள் தங்கள் உறவினர்களை அழைத்து போடுவது வழக்கம். இவர்கள் பந்தல் போடுவதற்கு கால் நாட்டுதலையே பந்தக்கால் நாட்டுதல் என்று கூறுவார்கள். இப்படி செய்வதை இவர்கள் ஒரு சம்பிரதாயமாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். மாப்புள தண்ணி. முஸ்லிம்களின் திருமண வீட்டில் காவின் எழுதுவதற்கு முன் மாப்பிள்ளையின் மச்சினன் முறையானவர் மாப்பிள்ளையை கிணற்றடிக்கு கூட்டிக் கொண்டு போய் அவரின் தலையில் தண்ணி ஊற்றி குளிப்பாட்டுவார்கள். இதுவே மாப்பிள்ளை தண்ணி எனப்படுகின்றது. பொன் பார்த்தல். திருமணம் முடிந்த மூன்றாம் நாள் மாப்பிள்ளையின் பெற்றோர், அவரின் சகோதரிகள், உறவினர்கள் எல்லோரும் சேர்ந்து பெண்ணை அவரின் பிறந்த வீட்டில் பார்த்தலையே இங்கு பொன் பார்த்தல் என்று கூறுவார்கள். அப்பொழுது பெண்ணுக்கு அன்பளிப்புகளும் கொடுப்பார்கள். கொடுக்கல் வாங்கல். சீதனமாக திருமணத்தின் போது பெண்ணின் பெற்றோரால் பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் வீடு வளவு பணம் கொடுப்பார்கள். இத்தோடு வீட்டிற்கு தேவையான கட்டில், கதிரை ஆகிய பொருட்களும் இதில் அடங்கும். இதை சீர்வரிசை என தமிழர்கள் கூறுவார்கள். பொட்டி கொண்டு போற. முதன் முதலாக ஒரு பெண்ணுக்கு மாப்பிள்ளை கேட்டு போகும்போது பெண் வீட்டார் பலகாரங்கள், பழங்கள் ஆகிய பண்டங்களை பெட்டிகளில் வைத்து கட்டி மாப்பிள்ளை வீட்டாருக்கு கொண்டு போய் அன்பளிப்பாக கொடுப்பதையே பெட்டி கொண்டு போற என்று சொல்வார்கள். மோதிரம் போடல் அல்லது அச்சாரம் போடல். கல்யாண பேச்சுக்கள் முடிந்ததும் மாப்பிள்ளைக்கு பெண்ணின் தந்தை அவரின் கையில் மோதிரம் போட்டு திருமணத்தை உறுதிப்படுத்தலை மோதிரம் போடுதல் அல்லது அச்சாரம் போடுதல் என்று கூறுவார்கள். பொதுவாக முதலில் பெண் வீட்டாரே மாப்பிள்ளையை கேட்டு போவது இங்குள்ள வழக்கமாகும். பால் காசி.
மாப்பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுத்த தாய்க்கு பெண் வீட்டாரால் கொடுக்கப்படும் பணம் பால் காசு எனப்படுகிறது. பெண் கூட்டல். திருமணம் முடிந்து 7 நாட்கள் கழிந்ததும் மாப்பிள்ளையின் பெற்றோரும் உறவினர்களும் பெண் வீட்டிற்கு வந்து தம்பதிகளை அவர்களின் வீட்டிற்கு அழைத்துக் கொண்டு போவதை பெண் கூட்டுதல் என்பார்கள். கால் மாறிச் செல்லல். பெண்ணும் மாப்பிள்ளையும் அவர்களின் வீட்டிலிருந்து மாப்பிள்ளை பிறந்த வீட்டிற்கு போவதை கால் மாறிச் செல்லுதல் என்று கூறுவார்கள். வெள்ள விரித்தல். காவின் முடித்து மாப்பிள்ளை பெண் வீட்டிற்கு தாலி கட்டுவதற்கு பந்தலிலிருந்து வீட்டிற்குள் போகும் பாதையில் வெள்ளை சீலையை விரித்திருப்பார்கள். இதை வெள்ளை விரித்தல் என்று கூறுவார்கள். மாப்பிள்ளை வாழ்த்து. திருமணத்தில் காவின் முடிந்து மாப்பிள்ளையை பெண் வீட்டிற்கு கூட்டி வந்து பந்தலில் வைத்து புலவர்களால் மாப்பிள்ளையின் சிறப்புகளை பற்றி பாடுதலே மாப்பிள்ளை வாழ்த்து எனப்படுகிறது. பொல்லடித்தல். கல்யாணம் முடிந்து முஸ்லிம்கள் மாப்பிள்ளையை பெண் வீட்டிற்கு அழைத்து வரும்போது கைதேர்ந்த பொல்லடிக்காரர்களால் வழிநெடுகிலும் பொல்லடித்து கூட்டி வருவார்கள். பொல்லடிக்காரர்கள் கிராமப்புறங்களில் இன்றும் காணப்படுகின்றார்கள். குடை பிடித்தல். திருமணம் முடித்து இரவில் மாப்பிள்ளையை பெண் வீட்டிற்கு கூட்டி வரும்போது மாப்பிள்ளையின் நண்பர் ஒருவர் மாப்பிள்ளைக்கு குடை பிடித்து கூட்டி வருவர். பொதுவாக கிராமப்புற முஸ்லிம்கள் திருமணங்களை இரவிலேயே நடத்துவார்கள். ஒளி செல்லல். காவின் களரியில் பெண்ணின் தகப்பன் அல்லது ஒளிகாரன் சபையில் இருந்து அங்கு நடைபெறும் திருமணத்தை ஏற்று உறுதிப்படுத்தலேயே ஒளி செல்லுதல் என்று கூறுவார்கள். இது இஸ்லாத்தில் கட்டாய கடமையாகும். காவின் எழுதுதல். முஸ்லிம்களின் திருமணத்தில் காவின் எழுதுவது முக்கியமாகும். இது ஒளிகாரன் காவின் எழுதும் லெப்பை பள்ளி மறைக்காயர் ஊர் மக்கள் முன்னிலையில் நடைபெறும். காவின் எழுதாத திருமணம் இஸ்லாத்தில் செல்லுபடி அற்றதாகும். செப்பு காசு. மாப்பிள்ளையின் பெற்றோரும் பெண்ணின் பெற்றோரும் இத்துடன் இவர்களின் உறவினர்களும் சேர்ந்து தம்பதிகளுக்கு அன்பளிப்பாக அளிக்கும் பணத்தை செப்பு காசு என்று கூறுவார்கள். காவின் களரி. திருமண நாளில் லெப்பையினால் காவின் எழுதும் போது அங்கு கூடியுள்ள மக்கள் சபையை காவின் களரி என்பார்கள்.
தொடர்வது பாடல் பக்கம். இறைவனை புகழ்ந்து பாடும் ஒரு சிறுவனின் பாடல்.
இலாஹி இலாஹி ഈ പ്രപഞ്ച സൃഷ്ടാവ് നീയേ, ഇരവും പകലുകൾ പടച്ചവൻ നീയേ. ഈ പ്രപഞ്ച സൃഷ്ടാവ് നീയേ, ഇരവും പകലുകൾ പടച്ചവൻ നീയേ. ഇഹവും പരവും ജയമേകല്ല ഇഹവും പരവും ജയമേകല്ല. ഈ മനമിൽ ഹം തീർക്ക് നാദാ. ഈ പ്രപഞ്ച സൃഷ്ടാവ് നീയേ, ഇരവും പകലുകൾ പടച്ചവൻ നീയേ. ഇയ്യാക നഅ്ബുദു ഈ തിരുവചനം ഇയ്യാക നഅ്ബുദു ഈ തിരുവചനം ഇൻസുകളൊന്നാകെ മൊഴിയുന്നു. ഇല്ലേയില്ല ആരാധ്യൻ വേറെ, ഇല്ലേയില്ല ആരാധ്യൻ വേറെ. ഇരുകരം നീട്ടിടുന്നേ റഹീമേ, ഈ പ്രപഞ്ച സൃഷ്ടാവ് നീയേ, ഇരവും പകലുകൾ പടച്ചവൻ നീയേ.
ഇച്ഛകളെല്ലാം അറിയുന്നോനേ, ഇച്ഛകളെല്ലാം അറിയുന്നോനേ, ഇസ്സത്ത് നൽക് യാ സുബ്ഹാനേ. ഇൽമിൻ മധുരം പകരു ഇലാഹി, ഇൽമിൻ മധുരം പകരു ഇലാഹി, ഈമാനേകിടണേ റഹീമേ, ഈ പ്രപഞ്ച സൃഷ്ടാവ് നീയേ, ഇരവും പകലുകൾ പടച്ചവൻ നീയേ, ഇഹവും പരവും ജയമേകല്ല. ഇഹവും പരവും ജയമേകല്ല, ഈ മനമിൽ ഹം തീർത്ത് നാഥാ, ഈ പ്രപഞ്ച സൃഷ്ടാവ് നീയേ, ഇരവും പകലുകൾ പടച്ചവൻ നീയേ.
இலக்கிய மஞ்சரியில் அடுத்து சந்திப்பு. மதுரையைச் சேர்ந்த எழுத்தாளர் சதகத்துல்லா ஹசனி அவர்கள் அண்மையில் இலங்கைக்கு வருகை தந்திருந்தார். அல் ஹிந்த் என்ற பெயரில் ஒரு பத்திரிகை வெளியிட்டு வரும் ஹசனி ஒரு மௌலவியும் ஆவார். அவருடனான சந்திப்பின் போது.
தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான பத்திரிகைகளில் ஃபுல்லாக ஆர்டிக்கல், சென்டர் பேஜஸ், சிறுகதைகள், இன்டர்வியூ, நேர்காணல்கள், முக்கிய தலைவர்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் வந்து வெளியே கொண்டு வந்திருக்கேன். இஸ்லாமிய மேடைகள் இதிலெல்லாம் பங்கேற்று பேசியிருக்கேன். வந்து வல்லபட்டி ஜாமியா அல் உஸ்வத்துல் ஹசனா ஷரியத் கல்லூரியில் மௌலவி கோர்ஸ் ஒரு 6 வருஷம் படிச்சிருக்கேன். இப்போ வந்து புக் பப்ளிஷிங் ஒர்க் பண்ணிக்கிட்டு மற்றவங்களுக்கு தேவையானதும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்ல புக்ஸு நல்லா இருந்தால் அது என்னுடைய நியூஸ்மேன் பப்ளிகேஷன் சார்பாகவே நான் அதை வெளியிட்டுக்கிட்டு இருக்கேன். ஸ்பெயின் முஸ்லீம்களுடைய வீழ்ச்சி எழுச்சி சம்பந்தமாக புக் போட்டிருக்கு. இஸ்லாமிய பத்வாக்களை வந்து ஒரு மொழிபெயர்ப்பு சிறுகதைகளை ஆக்கி கொடுக்குற மக்கள்கிட்ட ஈஸியாக போய் சேர்றதுக்கு கம்யூனல் ஹார்மோனி சம்பந்தமாக நிறையா விஷயங்களை வந்து பிளாக்ல எல்லாத்துலேயும் பகிர்ந்துக்கிறேன். ப்ராக்ரஸிவான சிந்தனைகளை வந்து என்னுடைய பத்திரிகை அல்ஹிந்து பத்திரிகைகளை வந்து தொடர்ந்து வெளியிட்டுக்கிட்டு இருக்கேன்.
பொதுவாக முஸ்லிம்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய பத்திரிகை ஒன்றை இன்று வரைக்கும் தமிழகத்தில் செய்ய இயலாம இருக்குது. இதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
முஸ்லீம் அப்படிங்கிற அந்த தளத்திலிருந்து இயக்கங்கள், அமைப்புகள், கட்சிகள்ங்கிற ரீதியா எல்லாமே பிரிஞ்சுட்டாங்க. மௌலவிகள் கூட தனித்தனி குழுக்களா மாறிட்டாங்க. இஸ்லாம்ங்கிறது ஒண்ணுதான், ஒரே இறைவன், ஒரே கிப்லா. இப்ப என்னண்டா அது ஒரு குரூப்பிசமாகவும் வழிபாட்டு முறைகள்லேயே மாற்றம் இருக்கிறது மாதிரியாகவும், அதே மாதிரி தப்சீர், குரானுடைய விளக்கங்கள், விரிவுரைகள், ஏன் தர்ஜுமாக்கள்லேயே கூட பல சிந்தனை மாற்றங்கள் இருக்கிற மாதிரியுமே வந்து பல மௌலவிகளே கொண்டு வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப அவங்க நடத்துற பத்திரிகைகள், மீடியாக்கள் எல்லாமே என்னன்னு சொன்னா அவங்களுடைய பார்வைக்கு தோதா அதை எப்படி கொண்டு போக முடியுமோ அது மாதிரி தான் அவங்களுடைய வாசகர்களையுமே உருவாக்குறாங்க. இப்போ ஒருத்தர் ஒரு கொள்கை ரீதியா ஒரு பத்திரிகை அவர் ஸ்டைலுக்கு கொண்டு போறாரு அப்படின்னா இன்னொருத்தர் அவர் ஸ்டைலுக்கு ஒன்று ஆரம்பிக்கிறார். இப்படி பல பகுதிகளாக சிறு பத்திரிகைகள், முஸ்லீம் பத்திரிகைகள் ஆரம்பிக்கும் போது அதோடைய சக்தி, பொருளாதாரம் எல்லாமே வீணா போயிருக்கு. அப்போ வந்து ஒரு பொதுவான காமன் மீடியா அதை வந்து உருவாக்குறதுக்கான வாய்ப்பு வந்து இல்லாமல் போயிருது. பெரும்பாலான செல்வந்தர்கள் அவங்க பண்ற டொனேஷன் எல்லாமே அப்படி செதறி வீணா போயிருக்குது. இதனாலேயே எல்லாரும் மத்தியிலையும் போய் ரீச் ஆகக்கூடிய ஒரு மீடியாவை முஸ்லீம்களால நிறுவ முடியலை.
இறை அழைப்பு பணியில கலைப்பாங்கான அம்சங்களை நம்முடைய சமூகம் பயன்படுத்துவதில்லை என்று பொதுவான ஒரு அபிப்பிராயம் நிலவுகிறது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அதற்கான காரணம் என்ன?
இஸ்லாம் வந்து ஒரு தனி மனிதனுடைய கலை உணர்வுக்கு, ஆளுமைக்கு, ரசனைக்கு வந்து தடை எதுவும் போடவே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எப்படி இருந்திருக்கிறாங்கன்னா இந்த சமூகத்துக்கு வந்து ஒரு தந்தையாக அவங்க இருந்திருக்கிறாங்க, வழிகாட்டி இருக்கிறாங்க. அவங்க வழிகாட்டி கொடுத்த அந்த மார்க்கத்தை எப்படின்னா ஒரு ரிஜிட், அதாவது ஒரு கல் பாறை எப்படி இருக்கோ அது மாதிரியான ஒரு சிஸ்டமா தன்மை உள்ள ஒரு மார்க்கமா வந்து இன்னைக்கு கொண்டு வர்ற முயற்சி நடக்குது. ஆனா நபி அவர்கள்ட்ட வந்து ரொம்ப ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி, இந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கலாம். முஆத் இப்னு ஜபல்ங்கிற ஒரு நபித்தோழரை வந்து அவங்க வந்து ஒரு நாட்டுக்கு கவர்னரா அனுப்புறாங்க. அப்ப அவங்க ஒட்டகத்துல உட்கார்ந்து இருக்கும் போது இவங்க அந்த ஒட்டகத்துடைய அந்த கடிவாளத்தை பிடிச்சி போகும்போது கேட்கறாங்க, மாதே நீ வந்து நீ போற நாட்டுல வந்து ஒன்னே அறியாத ஒரு புதிய விஷயம் வந்து அந்த நாட்டை ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா அதை நீங்க எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க? அவர் சொல்றாரு, நான் குரான்ல அதுக்கான பதில் இருக்கா, விடை இருக்கான்னு பார்ப்பேன். அதுல இல்லைன்னா என்ன செய்வீங்க? நான் உங்களுடைய நடைமுறை, நம்ம தோழர்களுடைய நடைமுறையில நான் அதுல எதுவும் விடை கிடைக்குதான்னு பார்ப்பேன். அதுலயும் இல்லைன்னா என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, என்னுடைய மூளையை நான் பிரயோகிச்சு சிந்தனையை பிரயோகிச்சு நான் அதுக்கு ஒரு நல்ல தீர்வை கண்டேன். அப்போ நபி சொன்னாங்க, இது மாதிரி ஒரு தோழரை எனக்கு கொடுத்த இறைவனுக்கு நான் மிகப்பெரிய நன்றி செலுத்துறேன் அப்படின்னு சொன்னான். ஒரு மனிதன் இப்படித்தான் சிந்திக்கணும். ஒரு கம்யூனிட்டியை வந்து அப்படியே ஒரு வீட்டில் போட்டு அடைக்கிற மாதிரி, ஒரு ஜெயிலில் போட்டு அடைக்கிற மாதிரி அது செய்கிறது மூலமா என்னன்னு சொன்னா அந்த கம்யூனிட்டி மிக மோசமான பின்விளைவுகளை அது சந்திக்கக்கூடியதா இருக்கும்.
இஸ்லாமிய இலக்கியம் என்று ஒரு வகையில் பேசப்படுகிறது. முஸ்லிம்களின் இலக்கியம் என்ற ஒன்று இருக்கிறது. சிக்கலுக்குரிய எழுத்தாளர்கள் என்று ஒரு பிரிவினர் இருக்கிறார்கள். இது இந்த பிரச்சனைகளை நீங்கள் எந்த மாதிரி பார்க்கிறீர்கள்?
எழுத்துக்களை வந்து மதிக்கக்கூடிய சமூகம் முஸ்லீம் சமூகம் தமிழ்நாட்டில் கிடையாது. அவங்க வந்து எத்தனை பயான் சீடிக்கள் புத்தகங்கள் வந்தா கூட படிக்கிறாங்களே இல்லையோ அதை வாங்குறாங்க. அதே சமயம் ஒரு இலக்கியம் சொன்னா அவங்களுக்கு முஸ்லீம்கள் இலக்கியம் சொன்னாலே அது என்னன்னு அது வந்து ஒரு அந்நியப்பட்டு நிக்குது, அது இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லாத அப்படிங்க நினைக்கிறாங்க. ஆனா ஹசான் பின் சாபித்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கவிஞரை வந்து தன்னை பாட சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. கவிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. இந்த கலை அம்சங்கள் இதையெல்லாம் வந்து யாருமே ஜும்மாக்கள்லையோ இதுலயோ பொது மேடைகள்ல சொல்றதே கிடையாது. இன்னொன்னு, ஒரு நல்ல முற்போக்கான ஒரு ரைட்டிங் நவீன எழுதுறாரு, ஒரு ஆர்டிக்கல் எழுதுறாருன்னு சொன்னா அது சம்பந்தம் அதை பத்தி தெரியாதவங்க கூட அதை விமர்சிக்கக்கூடிய ஒரு மனநிலையை வந்து சேர்ந்து அதை உருவாக்கிறாங்க. அதனால அந்த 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 நூலையோ படைப்பையோ வாசிக்காமையே கூட அதை சம்பந்தமா அதை மூர்க்கமா அந்த எழுதுனவங்களை தாக்குறது. ஒரு மருத்துவம் சம்பந்தமான ஒரு விஷயம்னா அதை யார் பேசணும்னா மருத்துவர் பேசலாம். அதே மாதிரி ஒரு மோட்டார் வாகனம் சம்பந்தமானது, ஒரு இன்ஜின் பத்தி பேசுறோம்னா அது ஒரு அந்த அது இந்த துறை சம்பந்தமானவர் தான் பேசணும். ஆனா இங்கே தான் இந்த கம்யூனிட்டில தான் மௌலவி அல்லது ஒரு முஸ்லீம் இயக்கத்துல உள்ள ஆளு டாக்டராகவும் மாறிடுறாரு, இலக்கியவாதியாகவும் மாறிடுறாரு, அவர் ஒரு மோட்டார் மெக்கானிக்காகவும் மாறிடுறாரு, என்ன கட்டுமான நிபுணராகவும் மாறிடுறாரு, விமானம் கூட சில சமயம் ஓட்ட ஆரம்பிச்சிடுறாரு. அவரு இந்த மக்களுடைய மொத்த தேவைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்றதா அவர் தன்னை பாவிக்கிறாரு. தமிழ்நாட்டுல முஸ்லிம் இலக்கியவாதிகள் அடையாளம் இல்லாம அழிஞ்சு போனதுக்கான காரணமே இல்லை.
இனி ரசனை பக்கம்.
ஜவ்வாது புலவர் என்று ஒருத்தர் இருந்தார் மொகை மாவட்டத்தில் எமனேஸ்வரத்தில். அவர் வசையும் பாடுவார், இசையும் பாடுவார். சேட்டை பண்ணா திட்டி பாடுவான், நல்லா பண்ணது பண்ண வாழ்த்தையும் பாடுவான். அந்த மாதிரி புலவர். அவரை பற்றி ஒரு சுவாரஸ்யமான செய்தி இருக்கு அவருடைய வாழ்க்கை குறிப்பு. அவர் ஒரு முறை கேரளாவை நோக்கி போயிருக்காரு ஒரு நண்பரை பார்க்கறது. அந்த பகுதியில் முக்குளம்னு ஒரு ஊர், ஒரு சின்ன கிராமம். முக்குளத்துக்கு போயிருக்காரு. தொழுகை நேரம் வந்துருச்சு, பள்ளியாசலுக்கு போயிருக்காரு. ஒருத்தரையும் காணோம். இவர் போய் மேலாம் கையெல்லாம் கழுவிட்டு தொழுதுட்டு ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. ஒரு லொகர் தொழுகைக்கு வரல, அசர் தொழுகைக்கு வரல, மதிய தொழுகைக்கு வரல, ஒருத்தருமே காணும். மதியனும் வரல, லெப்பையும் வரல, தொழுகிறவனும் வரல, ஒருத்தரையும் காணும். இவர் இருந்து இருந்து பார்த்து கடுப்பாயிட்டார்.
பள்ளிவாசலை மட்டும் அழகாக கட்டிச்சிருக்காங்க, தொழுகை வர மாட்டேங்கிறாங்க. மாலை பொருளை அடைஞ்சவொடனே ஒரு கிழவன் வந்து விளக்கை மட்டும் கொளுத்தி பள்ளிவாசல வச்சுட்டு போறாரு. இங்க வாப்பான்னு கூப்பிட்டு, ஏன்னா பள்ளிவாசலை கட்டி போட்டுருக்கீங்க, ஒருத்தர் தொழுகை வரல, என்ன மோதினும் வரல, லெப்பையும் வரல, தொழுகும் ஆள் வரல. அவர் சொன்னார், இதெல்லாம் விவசாயிகள் ஊருங்க, எல்லாம் காலைல 5 மணிக்கு எந்திரிச்சு வயக்காடு விவசாயம் பண்ண போயிடுவான், ராத்திரி பொழுது அடைஞ்சு தான் வருவான், எங்க அவன் எங்க தொழுக வர்றது, எப்பாவது ஓய்வு இருந்தா வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி அவங்களுக்கு பிள்ளையார் சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அந்த பள்ளியாசு அறிவிப்பு பலகையில எழுதி வைக்கிறார் ஒரு பாட்டு. வாங்கு சொல்ல மோதின் இல்லை, வந்து தொழ லெப்பை இல்லை, ஓங்கு ஜமாத் எல்லாம் உழப்போனார் பாங்குடனே எக்குளத்து வெண்புறவும் இங்கு வந்து முட்டையிடும் முக்குளத்து பள்ளி முகப்பு அப்படின்னு பாடி வச்சு போயிட்டார். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரையும் இந்த நூல்ல அந்த செய்தியை எழுதுற எழுதிக்கிறார், அற்புதம் எழுதுகிறார். இந்த காலம் வரை அந்த பள்ளிவாசலில் புறாக்கள் வந்து முட்டையிட்டுக் கொண்டுதான் இருக்கின்றன.
இந்த அளவில் இன்றைய நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ரைஹானா ஏ அசீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Raleem.